ஒரு கிலோ 40 ரூபா.
ஒரு கிலோ 40 ரூபா.
ஒரு கிலோ 40 ரூபா.
உப்பையும் போட்டு ஒரு கொதிக்கோட இறக்கணும்.
இப்ப மோர் விட்டு அவிக்கலாம், தயிர் விட்டு.
எத்தனை வருஷமா மிளகாய் வத்தல் போடுறீங்க?
எத்தனை வருஷமா போட்டா புட்டா வைக்கலாம், பொரிக்கலாம்.
என்ன ஆடலாம் பாடலாம்னு சொல்றேன்.
அம்மா இதே மாதிரி சரி. ஓ, நேற்று என்ன சட்டியில கையை வச்சுட்டு?
ஏன் என்ன சட்டி கை? அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுசன்.
நான் வித்யா.
அம்மம்மா அம்மம்மா கிளினிக்கெல்லாம் முடிஞ்சுது.
அம்மம்மா
ஆமா, கோழியும் பூ நீங்க வந்தோடனே. சரி, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்கே வீட்டு முத்தத்தில் இருக்கோம்.
முத்தத்துல இருக்கிறோம்.
முத்தத்தில் இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு அம்மம்மா வந்து கிளினிக்கால இன்றைக்கு காலமாக அத்தையோட வந்தவா. அவள் வந்தோடனே வந்து மிளகாய் எல்லாம் வந்து சரியாக மெலிஞ்சு போட்டுதாமே.
எங்க அங்கே இல்ல, அங்க
இங்கே இது எங்கே இப்போ மிளகாய்?
அங்கே மலிவு, இங்கே விலை.
இங்க வில அங்க மெலிவான்.
அப்போ வந்து
அங்கே 40 ரூபா.
ஒவ்வொரு கலங்கோடு
ஒரு கிலோ 40 ரூபா.
ஒரு கிலோ 40 ரூபா.
ஒரு கிலோ 40 ரூபா மிளகாய்
ஒரு கிலோ 40, 60 ரூபா விட்டு 20 ரூபா குறைஞ்சிருக்கு.
அங்க அங்க அம்மா இப்ப எப்படி எங்கன்னு சொல்ல மாட்டேன் சொல்ற.
எங்க எங்க அச்சுவேலியில வந்துட்டு மிளகாய் மிளகாய்
அச்சேரி அச்சேரி
அங்க
பச்சை
குறைவாம்.
தோட்டம்
அப்போ அம்மம்மா வந்துட்டு மிளகாய் பண்ணி வந்தவா என்னத்துக்காண்டின்றதா வத்தல் போடணும், வத்தல் போடுவோம்னு சொல்லி. உண்மையில் வந்து வத்தல் போடுறேன்டா வந்துட்டு எனக்கு தெரியல என்னென்னு போடுறேன்றதெல்லாம். அப்போ
ரெண்டு தரம் மூன்று தரம்
வந்து இந்த வத்தல் போடுறது வந்துட்டு ஒரு வீடியோ நாங்கள் எடுப்போம்ன்றக்காக தான் வந்துட்டு இல்லை இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். உண்மைக்கு வந்துட்டு பெரிய பெரிய மிளகாய் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கோம். வத்தல் போடுறேன்டா அப்படி அம்மா போடுறது சொல்லுங்க உனக்கு பாப்போம்.
மிளகா கீறுறது இப்படி முள்ளா கீறி
ஆ
முள்ள
போட்டு சட்டிக்க போட்டு
ம் ம்
ஒரு கொதி.
உப்பையும் போட்டு ஒரு கொதிக்கோட இறக்கணும்.
ம் என்ன ஒரு கொதிக்க கிடக்கும்?
மிளகா கொதிச்சு வர ஒரு கொதிக்கோட இறக்கணும்.
ஆ ஆ சரி.
இறக்கி போ.
வந்துட்டு கோழியை நாங்கள் ரஜி போட்டு திடீர்னு கோழி கத்தி கொண்ட கோழி அப்போ சிரத்தி போட்டு நாங்கள் இப்போ காய்ச்சிருக்கோம். ஓகே, இப்போ வந்துட்டு இந்த மிளகாய் தான் வந்துட்டு வத்தல் செய்கிறத நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்துட்டு அம்மா வந்து வயசு போகணும் நீட்டாக செய்வேன். என்ன எத்தனை வருஷமா மிளகாய் வத்தல் போடுறீங்க?
நாங்கள் இப்பதான்
ஆ
எத்தனை வருஷமா?
அப்போ
இந்த வரியம் தான்.
இந்த வரைக்கும்
இந்த வருஷம் தான் மலிவாண்டோடையா போகிறீங்க. எத்தனை கிலோ இது?
2 கிலோ.
20 கிலோவில் வந்துட்டு பச்சை மிளகாய் மற்ற வந்து கறி மிளகாய் என்ன தூக்கி நிற்கும்.
2 கிலோ. இது கறி மிளகா
இது கறிமிளகா 1 கிலோ.
இங்கே சோப்பு கலர்ல எல்லாம் கிடக்கு
1 கிலோ.
அது காய விட்டாச்சு.
பாருங்க.
அது மேலால காய விட்டு
ம் சரி பாருங்க.
இன்றைக்கு காய விட்டபடியா பதம் கட்டு வந்துடுது.
ம்
நாளைக்கு நாளண்டைக்கு காய பதம்
எல்லாம்
என்னன்னு சொல்ற, அப்படியே
சரியா.
கலகலப்பாக இருக்கும்.
பேப்பரா போற மாதிரி காய்ப்போம்.
ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்ப விற்கிற முறை வேற, அவிய வைக்கிற முறை வேற.
ம் ம்
அம்மாவுக்கு இப்ப வாயில கொழுக்கட்டை வச்சுருக்கா. அப்ப கொஞ்சம் சாப்பிட்டு போட்டு தான் சாப்பிட்டுட்டு தான் கதைப்பா. இப்ப மோர் விட்டு அவிக்கலாம், தயிர் விட்டு அவிக்கலாம்.
ம் ம்
அப்ப அப்படி போடுறேன்.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஆனா அம்மா சாப்பிட மாட்டான்டாக்காண்டி தான் நாங்கள் இப்ப தனியா உப்புல அவிக்க போறோம், உப்புல அவிச்சு காயப்பட போறோம்.
இப்படி ஒரு சாடி சொல்லலாமே என்ன தயிர் இல்லாட்டி தயிர் வந்துட்டு வீட்டை
அம்மாவுக்கு மோர் விடக்கூடாதாம், தயிர் விடக்கூடாதாம். அப்ப நாங்கள் என்ன தனியாக உப்பு தான் போட்டு விற்கணும்.
சும்மா நான் வந்துட்டு சொன்னேன் நைட் அம்மா இல்லை. அப்போ அம்மா சொன்னா மிளகா வத்தல் போட்டு எடுப்போம்னு சொல்ல, அம்மா சொல்லுவா தயிர் பண்ணிடணும், தயிர் இல்லைன்னு சொல்ல. இப்போ இன்றைக்கு தயிர் இல்லை வேண்டையில. அப்போ அம்மா சொல்கிறா அம்மா சாப்பிட மாட்டான்னு சொல்லுவோம் அந்த வீடியோவில் கேட்டேன்.
உண்மையா எல்லாருக்குமே நீ பொய்ய சொன்னாலும் எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு கணக்கை கதைச்சு கொள்ளாமல் இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம்.
ம்
அதுக்கு முன்னே உங்களை தலைக்காரன் பஸ் டைம் பாருங்க, என்ன செய்யணும் அம்மா?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே வரும்.
ம் உடனே உடனே வரும்.
அதை பார்க்காம
இது வந்துட்டு சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றாக்கான மிளகா, இது வந்துட்டு பெரிய பிள்ளைகள் சாப்பிட்றாக்கான மிளகா. இது வந்து சின்ன 2 வயசுக்கு மேற்பட்டாங்க.
அப்படி இல்லை, உங்களுக்கு எந்த வயசுல விருப்பமோ சாப்பிட. எனக்கு இந்த பழுத்த மிளகாயில விருப்பம்.
சரி சரி ஆமாம் சாரி. சரி ஆமாம், ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறீங்க?
சரி அம்மா மறுபடி
தண்ணி விடுறேன் இந்த சட்டிக்கு.
அங்கே இதை கொஞ்சம் தாங்க குடிச்சிட்டு தண்ணி
நான் தண்ணி
அளவா அம்மா அளவா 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 அளவா.
முதல் காட்டாங்க கவனம்
ஆ தான்.
ஓ
குடிக்கலாமே.
ம்
நல்ல பெரிய சம்பர்.
ஏன் பழுத்த மிளகா கூடாதோ?
இப்படி
கலர் அதே போல வருமோ? வருமா?
அப்படியே உப்பு போட போகிறோம்.
ஆ ஏன் உப்பு போடுறீங்க?
உப்பு போடுறேன் இல்லையா?
எவ்வளோ? 2 கிலோவுக்கு எவ்வளோ உப்பு போடுறீங்க? காட்டுங்க
இங்கே
கணக்க போட வேண்டாம்.
கொஞ்சமா.
அப்புறம் உப்பு கைச்சா சாப்பிடல, கொஞ்சமா போட்டால் தானே இல்லை.
இங்கே பாருங்க மிளகாயை பார்த்துங்க பிடிச்சிருக்காங்க வேற லெவலில் இருக்கேன்.
மிளகாய் பழம் போட்டுக்கு சப்பு உண்டு தெரியும்.
அப்பளம் தம்பி சாப்பிடுவோம் நீங்கள் உண்மையா? தம்பி கொஞ்சம் மிஸ்ஸாக இருந்தது, தம்பி கொஞ்சம் மிஸ்ஸாக அவன் மிளகாயெல்லாம் சாப்பிடுவான்.
உன் பச்சை மிளகா அப்படியே சாப்பிடுவோம்.
கொஞ்சம் முசுப்பேத்தி விட சரி.
கணக்க போட வேணாம்.
அவன் போடானே
ஏனம்மா உப்பு நல்லட்டியே
சரி,
உப்புண்டா கொஞ்சம் உப்பு இருக்கிற கொழுப்பு எங்கரைச்சி விட்டுட்டேன்.
உண்மைக்கு வந்துட்டு அந்த மிளகாய் சாப்பிட்றதால நன்மை இருக்கும். ஆமாம்மா,
ருசி ருசியாக இருக்கும்.
மரக்கறி டைமில் புட்டு வச்சுட்டு
ஆ
அது
பிலாக்கோட்டை வைத்தங்க குழம்பும் வச்சு அப்படியே சோயா மீன் கறியும் வச்சுட்டு
அம்மா ஒரு காலம் பைத்தங்காய் குழம்பு பிலாக்கொட்டை பைத்தங்காய் காய்ச்சாத நாள் இல்லை மிரக்கறி என்றா.
அதுதான் காய்ச்சணும்.
காய்ச்சி போட்டு இந்த மிளகாயம் பொரிச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குமே.
இந்த மிளகாயை விட புட்டோட செஞ்சு இந்த மிளகா பொரிச்சு
இது நல்லா இருக்குமா?
அதுதான் நல்லா.
சாப்பிடணும். எனக்கு முதல் விருப்பம் இதுதான்.
எனக்கு பார்க்க பயமா கிடக்கு.
ஆமா, எவ்வளவு உப்பை போட்டாலும் தண்ணிக்கு கரைஞ்சி கொண்டாந்து இருக்கும்.
ஆமா ஆமா, எப்போ பாமாகல
ஆ மிளகா கொட்டு,
கொட்டு மிளகாய் கொட்டு.
மிளகா கொட்டு. Super super.
ஓ 4 நாள் ஆகும் அப்படி. 5 நாள் ஆமாம்மா?
ஏனடா ரெண்டு வெயில், ரெண்டு வெயிலோட சரி.
தண்ணி காணாது.
கலகலண்டு எடுக்கலாம்.
என்னண்டு
கலகலன்.
சீட்டுக்கு மேலே போட்டு விடுவோம் என்ன?
ஏன் ஒவ்வொரு ஒரு நாளைக்கு அரிப்பாக்க சீட்டுக்கு மேல ஒரு மிளகாய் சீ
போட்டுருங்க. என்ன செய்யும்?
ம் காகம் முண்டா நீங்கள் கொண்டு போகணும்.
காது உரைக்கு தானே சாப்பிடும்.
அது முடிச்சுட்டு முடி.
முடிவு.
சும்மா சும்மா மூட. ஆமா, எல்லாரும் மூட
சரி.
சரி, ஆமாம்மா. வேற என்ன நீங்க கேட்க மாட்டீங்களா ஒன்றும்? வேற என்ன மாதிரி அவிக்கலாம் இது?
மிளகாய் போட்டா புட்டா வைக்கலாம், பொரிக்கலாம், சாப்பிடலாம்.
பழஞ்சோத்து.
என்ன ஆடலாம் பாடலாம்னு சொல்றீங்க?
எல்லாம் செய்யலாம்.
ஆமாம்மா. என்ன நீங்க ஒவ்வொன்றுமே ஆடலாம் பாடலாம்னு சொல்லி கொண்டீங்க.
பழஞ்சோத்துக்கு சாப்பிடலாம்.
பழஞ்சோத்துக்கும் சாப்பிடலாமா?
சரி, கோயில் ரதம் வருதுதானே.
கோயில் பேரத்துக்கும் சாப்பிடலாமே.
ஓ, கோச்சி போட்டு
சும்மா டைம் சாப்பிடக்கூடாது.
அம்மாக்கு இந்த முறை ஒன்றும் பொரிச்சு கொடுக்கல தானே?
மிளகாய் பொரிச்சு கொடுப்போம்.
இல்ல, மிளகாயும் பொரிச்சு கொடுக்கல, எண்ணெய் ஒன்றும் பாய்க்க கூடாது.
சுட்டுட்டு கொடுப்போம் அப்ப.
அப்ப அம்மாக்கு இல்ல, மிளகாய் எங்களுக்கு தானே அம்மா.
ம் சரி, இப்போ வந்துட்டு நல்ல வடிவா அவிஞ்சு கொண்டு வரட்டுமே நம்ம. நல்லபடியா அவியட்டும். அதுக்கப்புறமா வந்துட்டு என்ன செய்வோம்ன்ற நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஓகே.
இப்போ மிளகாய் திறந்து பார்க்குறேன்.
மிளகாய் திறந்து பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு? இப்போ இப்படியே சாப்பிடலாமே.
ஓ.
நான் இரவுக்கு அப்படி மாதிரி அஞ்சாறு மிளகாய் அடிப்பேன் எடுத்து.
அப்படி சாப்பிடலாமா வச்சுட்டு உடனே?
நல்லா இருக்கு.
நல்ல.
அவங்க எப்படி வந்துட்டு?
அவியலுக்கு போடத்தான் வேணும், இது காணாது.
நாளைக்கு போகணும்.
நல்லா கிடக்கு.
காஞ்ச உடனே கொஞ்சம் மிளகாய்.
என்னது?
நாங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இப்ப இவ்வளவு இது கூட இவ்வளவு தான் வரும். இது
ஓகே, இப்போ வந்துட்டு நல்ல வடிவா அவிஞ்சு கொண்டு இருக்கேன் நம்ம. கேஸ் அடுப்பு மினி மினி எரியுது போல இருக்கு.
இல்ல சரி, நிக்க போகுது கேஸ். இங்க இது பழுத்து போச்சு. இது பாத்தி கலர் மாறி.
ஆனா இதை பார்க்க ஒரு பயமா கிடக்கு. அந்த என்னன்னு சொல்ற, கடிச்சோன்னு செத்துரும் போல கிடக்கு. அப்படி அவ்வளவு உரைப்பு போல கிடக்குது என்ன? ஆனா கரிமலை உரைப்பு இல்லைன்னு சொல்றது என்ன எல்லாத்தையும் விட.
நினைக்கிற அக்கா, அது இது காஞ்சி சத்தெல்லாம் போயிடும்.
ஆமா, எனக்கும் அந்த பள்ளிக்கம் போக பச்சை மிளகாய் தீத்தி நீங்க தெரியும், ஞாபகம் இருக்கு. இந்த பச்சை மிளகாய் தொண்டில் தேய்ச்சி
முறிஞ்சு எல்லாம் முறைஞ்சு நுரைஞ்சு நுரைஞ்சு புருஷனுக்கு இஞ்சால வந்து பாக்குறேன் பண்ண பழம்
அது எத்தனை வயசுல?
தம்பியோட்ட வயசு.
ஆறாம் மண்டலம் என்று.
இப்ப அப்படித்தான் செய்யணும்.
ம் சரி, இப்போ நாங்க என்ன செய்ய போறோம்னா எல்லாத்தையும் அவிச்சு எடுத்து போட்டு இறக்கி போட்டு என்ன செய்யறோம்னு காட்டுவோம். என்ன செய்ய போறோம் இறக்கிட்டு?
இறக்கி அம்மா இந்த தண்ணி அப்படி இருக்குல்ல படிய வச்சுட்டு வச்சுட்டு வெயிலுக்கு கொண்டு ஒரு பேக்கில் போட்டு.
அதை கொஞ்சம் போட்டு விடுவோம் காய. ஓகே, நாங்கள் வந்துட்டு இதில் அதை மடுத்துட்டு அதில் ஒன்று காயப்போட காட்டுறோம். ஓகே, இப்போ வந்துட்டு அள்ளி போட போறோம். என்ன மேலே காட்டுங்க. மிளகாய் தெரியுதுங்க மிளகு. கௌதம் பாவம் சிரிப்பாங்க.
ஏன்டா சிரிக்கிற?
உங்களை பார்க்க சிரிப்பு வருதான், சின்ன பிள்ளை மாதிரி. ம்.
அம்மா அம்மா இதுக்க போடணும், கையில ஊத்தக்கூடாது.
தானே சுடும்.
ஓ, நேற்று என்ன சட்டிக்க கையை வச்சுட்டேன்.
ஏன் என்ன சட்டி கையை வச்சு நீங்கள்? அவ்வளோதான் நம்ம ஜோசினு என்ன இதை யோசிக்கிறீங்க? ஆ ஆமா.
இவ்வளோ நேரம் நிப்பாட்ட
ஓ, நீயும் பார்த்து கொண்டானே.
பாத்தியா? நானும் அம்மா அள்ளி போடுறதான் பார்த்துட்டு இருக்கேன். இப்ப நடப்பு நிப்பாட்டு போடுது உடம்புல எவ்வளோ
இதே என்ன நம்ம செஞ்சீங்க, இதையும் காட்டிக்கலாம் இல்லை.
அம்மா காலமா மலமாண்டு வந்த உடனே பார்த்ததே இல்லை. சொல்றேன்னு இதுல அவிச்சு தான் செய்யணுமென்று.
இந்த கொட்டை எல்லாமே கீழே நடக்குமா இப்போ இந்த அவிஞ்ச உடனே?
ஓ அதான் ருசி.
அதான் எரியும்.
நான் ஒரு நாளைக்கு இந்த மிளகா அந்த மிளகா எல்லாம் பொரிச்சு, மற்றது புட்டு மவிச்சு, கத்தரிக்காயும் பொரிச்சு, அப்பளம் பொரிச்சு எபிரிய போடுறேன்.
ம் ம்
இந்த கரைமிளகா பொரிச்சு,
சரி, ஓகே. சரி ஆமாம்மா, நாங்கள் இப்போ என்ன செய்ய எடுத்துட்டு இருந்தோம், நம்ம ஒரு வேலையும் இல்லை தானே.
இனி ஒரு வேலை இந்த காய விடுறேன்.
காய விடுறேன் இல்லை. இப்போ நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிச்சுட்டு அதில் ஒன்று நாங்கள் காய போடுறத காட்டுவோம் என்ன.
ம்.
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு இவ்வளோ அந்த மாதிரி இந்த வீடியோ நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி ஆட் பண்ணி செய்கிறது மாதிரி
இந்த மோர் விட்டு அவிக்கிறோம். அதான் மோர் மிளகா.
மோர் விடலாம், மற்றது வந்துட்டு
மோர் இல்லாட்ட தயிரை விட்டு ரெண்டெல்லாமா.
என்ன ஒன்றும் விடலாம், இது விடுறேன்னு சொல்லி
ஐயோ ஏன் அந்த மாதிரி.
அப்போ வந்து மோர் விடலாமா தயிர் விடலாமான்னு சொல்லிக்கணும். உண்மை வந்து அவ்வளோ இப்படி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். வேறு எதுவும் விடலாமே. ஓகே ஆமாம், இப்போ வந்துட்டு காயப்பட போகிறீங்களே, வாங்க.
அங்கே வெயில் நிற்கலாத வெயில்.
இன்னைக்கு கீழே வாத வெயில் என்ன இதெல்லாம் போட போகிறோம் ஆமாம்மா காய.
ஆ
ஆமா இதே ஒரு சைட்ல
சரி அம்மா, இப்போ நாங்கள் காய போட்டோம். என்ன வந்துட்டு நல்ல வெயிலுக்கு வந்து காஞ்சா தான் நல்ல வடியாக வேறு என்ன.
ஆ ஆ
ஓகே, நாங்கள் வீடியோ முடிப்போமே,
இது
அதையும் போடுங்க.
உதராக்கி
கண்டிப்பாக நீங்களும் செய்யகளை வந்து தயிர் அப்படி இல்லாட்டி மோர் அப்படி போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குமே என்ன.
அப்படி செய்யலாம். விட்டு அவிச்சு நல்லா
நான் சில நேரம் உண்மையை சொல்றேன், செத்தல் மிளகா பொரிக்கிறேன்னு சொன்னா உப்பும் புளியும் விட்டு அவிய வைக்கிறேன்.
ம்
நல்ல கலகலப்பாக வரும்.
நான் அவிய வச்சு அப்படியே தண்ணி எல்லாம் வத்தி முடிய பொரிச்சு சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
சரி, நீங்களும் செஞ்சு பாருங்க. ஓகே, இவ்வளவு தான் வந்துட்டு இந்த மிளகா ஒரு வத்தல் போடுற வீடியோ. ஓகே, இந்த வீடியோட கருத்துக்கள் வந்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க நினைக்கிறேன் இப்படி செய்கிறது. எங்களை நாங்கள் வந்து புதுசு மாதிரி செஞ்சு காட்டுறோம் இல்லை என்ன.
அது நாங்கள் இந்த கரைமிளகா உண்மையில ஒரு தரம் செய்யலை.
ம்
அப்போ நான் இந்த கரைமிளகா எங்காட்டி கிடக்கு காய விட்டுட்டு அலையாகியாட்டா
ஓகே, உண்மைக்கு வந்து இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க வெல்வெண்ணை குத்திங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும், கையெறியும்.
இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.